இன்றும் எமது நிகழ்ச்சியில் நீங்கள் சேர்ந்து கொண்டதற்காக மகிழ்கிறேன். ஏனென்றால் இன்றே உங்கள் விடுதலையின் நாள் என்று நம்புகிறேன். யுத்தம் நம்முடையதல்ல, தேவனுடையது என்பதை பற்றி நாம் பேசுகிறோம். தேவனே இப்படி சொல்லி இருக்கிறார், யுத்தம் உங்களுடையதல்ல, என்னுடையது. நாம் ஆனந்தமாக வாழ்ந்து கொண்டு தேவன் நம்மை யுத்தம் செய்ய அனுமதிப்பது எப்படி என்பதை கற்றுக் கொடுக்கிறேன். ஒமஹா நெப்ரஸ்காவில் நான் போதித்த போதனையை உங்களுக்கு காண்பிக்கிறேன். நமக்கு புரிவதில்லை. பிரச்சனை வந்தால் பயந்து விடுகிறோம், முறையிட்டு முணுமுணுக்க துவங்குகிறோம், நண்பர்களிடம் ஓடுகின்றோம், பிறகு தேவனிடம் சொல்கிறோம், எனக்கு புரியவில்லை, புரியவே இல்லை, பிரச்சனை மேல் பிரச்சனை எனக்கு வருகின்றதே, தேவா இதிலிருந்து என்னை காப்பாற்றும் தேவனே. மேலும் சொல்கிறான், நீர் அல்லவோ ஓ கர்த்தாவே இங்கு குடியிருந்தோரை உம் ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு முன்பாக துரத்திவிட்டு இதை சுதந்திரமாக நிரந்தரமாக தந்தீர். அதற்கு முன்பாக தேவன் செய்த அற்புதமான காரியங்களை எல்லாம் விவரமாக சொன்னான். பிறகுதான் தனது பிரச்சனைகளை அவரிடம் குறிப்பிடுகின்றான். பதினைந்தாம் வசனத்திற்கு செல்வோமா? அவன் சொன்னான், கேளுங்கள் யூதரே, எருசலேம் குடிமக்களே, யோசபாத் ராஜாவே, கர்த்தர் இதை சொல்கிறார், அந்த ஏராளமான கூட்டத்திற்கு நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். யுத்தம் உங்களுடையது அல்ல, தேவனுடையது. ரோமர் எட்டில் வேதம் சொல்கிறது, நாம் முற்றிலும் ஜெயம் கொள்பவர்கள். அதன் அர்த்தம் என்ன தெரியுமா? போராட்டம் உண்டு, தேவன் நமக்காக யுத்தம் செய்வார், வெற்றியை நாம் அடைவோம். பிரச்சனையின் மத்தியிலும் நாம் ஆனந்தமாய் வாழலாம். நமது பிரச்சனையை தேவன் தீர்த்து விடுவார். இது போன்ற சலுகையை தேவராஜ்யத்தை தவிர வேறு எங்கு நமக்கு கிடைக்கும்? பிரச்சனையின் மத்தியிலும் நாமாய் உண்டாக்கி கொண்டதானாலும் தேவனிடம் சென்று இப்படி சொல்வோம், என் மதியினத்தால் தவறு செய்தேன், என்னை மன்னிக்க கேட்கிறேன், என்னை மன்னியும், தயவு செய்து மன்னியும். இன்னும் நான் நன்றாய் அறிந்திருக்க வேண்டும் தான், நான் உணர்ச்சி வசப்பட்டு விட்டேன். தெய்வமே, என்னால் இதிலிருந்து மீள முடியாது, இந்த பிரச்சனையில் இருந்து என்னை காப்பாற்ற உம்மை கேட்கிறேன். தெய்வ வார்த்தை ஒருபோதும் இப்படி சொல்லவில்லை. இப்பொழுது துவங்குங்கள், கவலைப்படவும், துக்கம், வருத்தம், பிசாசுடன் சண்டையும் போடுங்கள் என்று.
யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது. வசனம் பதினேழு இன்னும் அழகாக, இந்த யுத்தத்தில் நீங்கள் சண்டையிட தேவையே கிடையாது. ஊ மகிமை! நான் இதை விரும்புவேன். ஏனென்றால் பல வருடம் சாத்தானோடு நான் போராடினேன். பிசாசின் மீது கடுங்கோபம் கொண்டிருந்தேன். என் வாழ்வில் நேரிட்ட காரியங்களுக்கு இவர்களோ அவர்களோ காரணமல்ல, சாத்தான் தான் காரணம் என்று அறிந்த போது, பிறகு அவன் எனக்கு எதிராக வரும்போதெல்லாம் அவன் மீது கடுங்கோபம் கொள்வேன். பிசாசை அதட்டுவேன். பிசாசை நான் எதிர்த்து அவனிடம் சத்தம் போடுவேன். என் வாழ்வில் ஒரு காலகட்டத்தில் தேவனிடம் பேசிய நேரத்தை விட சாத்தானோடு தான் அதிகமாக பேசினேன். தேவ செயல்களை பற்றி பேசுவதை விட பிசாசு செய்கிற காரியங்களை பற்றி பேசுவதிலேயே பலர் அதிக நேரம் செலவிடுவதுண்டு. போராடி சலித்து போய் இறுதியில் ஒரு நிலைக்கு வந்து நான் இப்படியாக நினைத்தேன். அது என்னவென்று தெரியுமா? ஆவிக்குரிய போராட்டம் என்று நினைத்ததை இப்படியே செய்து கொண்டு இருக்க வேண்டும் என்று இருந்தால் இனி இதை குறித்து கவலைப்பட மாட்டேன். ஏனென்றால் எப்போது பார்த்தாலும் கூவி கதறி அதட்டி போராடுவதை விட வேறு காரியத்தை செய்ய வேண்டுமே. உபவாசம் என்பதை நான் நம்புகிறேன். அதையும் அளவுக்கு அதிகமாக எடுத்து விட்டேன். சாத்தானின் அலங்கங்களை தகர்க்க எப்போதும் உபவாசிப்பேன். உங்களில் சிலர் இன்னும் அந்த நிலைமையை அடையவில்லை. அதனால் நான் என்ன பேசுகிறேன் என்பது புரியாது. இவைகளின் ஊடே கடந்து வருகின்றோம். சாத்தானின் மீது நமக்கு அதிகாரம் இருக்கிறது என்பதை அறியும் போது இயேசு கிறிஸ்துவின் விசுவாசிகளுக்கு அதிகாரம் இருக்கின்றது. அந்த அதிகாரத்தை உபயோகிக்க நினைப்போம். நான் பேசுவது புரிகிறதா? இப்படி அனுபவித்ததுண்டா? கோபம். ஆனால் நாம் அவனை பிடித்து கட்டி போட முடியாதே, அறைய முடியாது, அடிக்கவும் முடியாது. ஆனால் எப்படி போராடலாம் என்று வேதம் சொல்கிறது. ஒவ்வொரு முறையும் சாத்தானோடு போராடி வெற்றியை பெறக்கூடிய நான்கு குறிப்பிட்ட வழிகளை உங்களுக்கு காண்பிக்கப் போகின்றேன். அது ஆனந்தமாக இருக்கும், சோர்வடைய செய்வதில்லை. அதிக போராட்டம் தொய்வுண்டாக்கும். பிசாசிற்கு எதிர்த்து நில் என்கிறது வேதம். ஜாய்ஸ் அவன் ஓடி போயிடுவான், அவனை நாம் எதிர்க்கணும். யாக்கோபு நான்கு ஏழு, எதிர்த்து நில், அவன் ஓடிப்போவான் என்று சொல்லவில்லை. பாதி வசனத்தை குறிப்பிடுகிறோம். தேவனுக்கு கீழ்ப்படிந்திருந்து பிசாசுக்கு எதிர்த்து நில், அவன் ஓடிவிடுவான். தேவனுக்கு நம்மை அர்ப்பணிக்கும் போது அந்த அர்ப்பணம் கீழ்ப்படிதலினால் பிசாசை நாம் எதிர்க்கிறோம். கீழ்ப்படுகிற விசுவாசியின் வாழ்க்கையை அவன் ஆள முடியாது.
ஆம், ரட்சிக்கப்பட்டது ஆனந்தமாய் இருப்பதற்காக. நாம் போர் வீரர்கள். ஒரு யுத்தம் நாம் செய்ய வேண்டியுள்ளது. நாம் யுத்தம் செய்து சோர்ந்து தோய்ந்து போவதற்கான திட்டம் ஒன்றையும் தேவன் நமக்கு ஒருபோதும் கொடுக்கவில்லை. இயேசு சொன்னார், உங்களுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது நிறைவாய் பரிபூரணப்படவும் நிரம்பி வழிய செய்யவும் நான் வந்தேன். இந்த உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு என்றார். திடன் கொள், உலகை நான் ஜெயித்தேன். இது போன்ற காரியங்களின் மத்தியிலும் நாம் முற்றிலும் ஜெயம் கொள்பவர்கள். சில சமயங்களில் மக்கள் சரியாக தேடுவதே கிடையாது. இங்கு என்ன இருக்கிறது என்பதை இறுதியில் தேவன் சொன்னார். இயேசு ஆவிக்குரிய யுத்தத்தை எப்படி செய்தார் என்று பார். பிசாசு அவரை பின்தொடர்ந்து வந்தான். உன்னை போல அவர் செயல்படவில்லை. <laughs> அதை கூர்ந்து கவனித்தேன். இயேசு கீழ்ப்படிந்திருந்தார், அன்பிலே நடந்தார், சமாதானத்தில் நடந்தார், தேவ சமூகத்தில் தங்கினார். அவருக்கு பலவீன உணர்வு வந்த போதெல்லாம் தனியாக ஜெபிக்க சென்று விட்டார். <laughs> தமக்கு வரப்போவதை அறிந்திருந்தார். ஊழியம் முடித்து இரவில் குளிர்காய்ந்து கொண்டு புலம்பிக் கொண்டிருக்கவில்லை. தாம் அறையப்பட போவதை சொல்லி சீடரிடம் முறுமுறுத்துக் கொண்டிருக்கவில்லை. இந்த யுத்தத்தை நீங்கள் செய்ய தேவையே இல்லை. வசனம் பதினேழு, உன் நிலையில் நில். முக்கிய குறிப்பது, உன் நிலையில் நில், தரித்து நில், உன்னோடு இருக்கும் கர்த்தரின் விடுதலையை பார். ஓ யூதாவே, எருசலேமே, பயப்படாதே, கலங்காதே, நாளைக்கு அவர்களை எதிர்த்து போங்கள், கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். நான் பல வருடமாய் இப்படி நினைத்தேன், அவருடைய நிலையிலே தரித்து நின்று கர்த்தருடைய ரட்சிப்பை காண்பதென்று. ஆனால் ஏழு எட்டு வருடத்திற்கு முன்பு இந்த வேத பகுதியில் இருந்து ஒரு வெளிப்பாடு பெற்றேன். பதினெட்டாம் வசனத்தில் விளக்கம் இருக்கிறது. யோசுவா தரை மட்டும் பணிந்து முகம் குனிந்தான். சகல யூத கோத்திரத்தாரும் எருசலேமின் குடிகளும் கர்த்தரை பணிந்து கொள்ள கர்த்தருக்கு முன்பாக தாழ விழுந்தார்கள், ஆராதித்தார்கள். பிசாசுக்கு விரோதமாய் பயன்படுத்தி நிச்சயமாய் வெற்றி தரக்கூடிய முதலாவது ஆவிக்குரிய ஆயுதம் ஆராதனை என்பதை என்று சொல்லிக் கொள்கிறேன்.
ஆராதனை. விண்ணப்பத்தை தேவனிடம் வைக்கலாம். இன்னும் அதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று தோன்றினால் அதற்காக ஜெபிக்கலாம், விடுதலையை பெறும் வரை. ஆனால் ஒரு சத்தியத்தை சொல்கிறேன், சில சமயத்தில் ஒரே காரியத்திற்காக அளவிற்கு அதிகமாக ஜெபிக்கின்றோம். நம் பாரத்தை இறக்கி வைத்த பின்பும் ஒன்றும் வாய்க்கவில்லை என்று நாம் காண்போம் என்றால் நாம் செய்ய வேண்டியது இது: தேவனை நாம் துதிக்க வேண்டும், ஆராதனை செய்ய வேண்டும், நம் சூழ்நிலையின் பால் அவர் கிரியை செய்கிறார் என்று நன்றி சொல்ல வேண்டும். ஒரே காரியத்தை ஒரு நாளிற்கு ஆயிரம் முறை அவரிடம் சொல்லி அவரை ஒரு செவிடனை போல பாவிப்பதை நாம் நிறுத்த வேண்டும். நாம் ஆராதிக்கும் போது எந்த நிலையில் இருக்கிறோமோ அதுவே யுத்த நிலை. அது முழங்காலாகவும் இருக்கும், முகங்குப்புற விழுவதாகவும் இருக்கலாம், நாற்காலியில் அமர்ந்து இருகரத்தை உயர்த்துவதாகவும் இருக்கலாம். இன்று காலை ஒரு சிறு புத்தகம் வாசித்தேன். ஏ டபிள்யூ டோசரின் ஆராதனை புத்தகத்தில் சுவாரஸ்யமான குறிப்பு ஒன்று. அவர் சொல்கிறார், முக்கியமானது ஒரு சிலருக்கு இது பிடிப்பதில்லை, ஏனென்றால் எந்தவித உணர்வும் இருக்கக்கூடாது என்று அநேகர் நினைக்கிறார்கள். ஆனால் ஆவிக்குரிய உணர்வுகள் உண்டு. நாம் இயற்கையான உணர்வுகளின்படி செய்வதில்லை, ஆனால் ஆவியில் காரியங்களை உணர முடியும். தேவனை பற்றி நம் உள்ளான மனிதனில் இருக்கின்ற ஒருவித உணர்வுதான் ஆராதனை. அதுவே பிற்பாடு செயல்களில் வெளிப்படுகின்றது என்று சொல்கின்றார். தேவனே, நீர் உன்னதமானவர். தேவனே, உமது நாமத்தை உயர்த்துகிறேன். இத்தனை மகத்துவமும் மேன்மையும் நிறைந்த தெய்வத்தோடு தனிப்பட்ட நெருங்கின ஐக்கியம் கொள்வதற்கு அரிய வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்க அதனை செயல்களில் வெளிப்படுத்தாமல் இருப்பது எப்படி? ஆலயம் சென்று ஒரு சில பாடல்களை பாடுவது ஆராதனை ஆகாது. நாம் தேவனை ஆராதிப்பதற்கு அது ஒரு வழி. ஆனால் நம்முடைய ஆராதனையையும் துதியையும் ஞாயிறு அன்று வெறும் இருபது இருபத்தைந்து நிமிடம் மட்டும் என்று சுருக்கிவிடக்கூடாது. ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிப்பவர்களை தேவன் தேடுகிறார் என்று வேதாகமம் சொல்கிறது. ஓ, தேவனை துதிக்க துவங்கும் போது அந்த உணர்வு வந்தால் நல்லது என்கிறோம். அப்படியானால் நாம் அவரை அறிய வேண்டும். தேவ சுபாவத்தை நாம் ஆராய வேண்டும். எவ்வளவு உண்மையாக இருக்கிறார் என்று அறிவோம். கடந்த வருடங்களில் எந்த நிலையில் இருந்து கொண்டு வந்தார் என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். தேவன் எனக்கு செய்தவைகளை நான் நினைத்து பார்க்கையில், நான் இருந்து வந்த அவல நிலையை நினைக்கும் பொழுது என் வாழ்வில் நான் கடந்து வந்தவைகளை நினைத்து பார்க்கையில், இப்போது என் வாழ்வை பார்த்து என் குடும்பத்தின் மூலமாக தேவன் செய்யும் காரியத்தை பார்க்கையில் அப்படியே நான் வாயடைத்து நிற்கிறேன், வியக்கிறேன். ஆ, ஆண்டவரே, நீர் உன்னதமானவர், ஆச்சரியமானவர். நம் தேவன் மகத்துவமான தேவன். ஒரு நாளுக்கு பத்து முறையாவது கரம் உயர்த்தி நாம் சொல்ல வேண்டும், தேவனே நீர் மகத்துவர். துதிக்கிறேன் இயேசுவே, நீர் மகத்துவர், அற்புதமானவர். நான் உம்மை நேசிப்பதற்கு இன்னும் நீர் செய்ய வேண்டிய ஒன்றுமே இல்லை. தெய்வமே, இதுவரை நீர் செய்தவற்றிற்காக நன்றி. தேவனே, இனி ஒன்றையும் நீர் எனக்கு செய்யாவிட்டாலும் நீர் தெய்வம் என்பதற்காக உம்மை ஆராதிப்பேன். தேவனது கரத்தை நோக்குவதை விட்டுவிட்டு தேவ முகத்தை தேட துவங்குவோம். நாம் அதிகமாக விழுந்து கிடக்கின்ற பகுதி இதுதான். விண்ணப்பம், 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 விண்ணப்பம். நீங்கள் கேட்கவில்லை, எனவே பெற்றுக்கொள்ளவில்லை என்கிறது வேதம். கேளுங்கள் என்று ஊக்கப்படுத்துகிறேன். நாம் கேட்பதற்கு முன்பே நம் தேவையை அவர் அறிவார். ஆனாலும் நாம் கேட்க விரும்புகின்றார். ஜெபத்தில் கேட்போம், தேவனிடம் கேட்காதிருக்க வேண்டாம். ஆனால் விண்ணப்பங்களை விட துதி, நன்றி, ஆராதனையும் மிகவும் அதிக அளவில் இருக்க வேண்டும். நாம் செய்ய வேண்டிய அளவு துதி, நன்றி, ஆராதிப்பதில் நேரத்தை செலவிட்டிருப்போம் என்றால் எவ்வளவு சந்தோஷமாக இருந்திருப்போம் தெரியுமா? இதை குறித்து தேவன் என்னை உணர்த்திய போது இதை சிந்தித்து பார்த்தேன். அனுதினமும் தொடர்ந்து தேவனோடு ஐக்கியம் கொள்வதற்கான வழிகளை கண்டுபிடிப்பதே எனது லட்சியங்களில் ஒன்று. தேவ சமூகத்திலேயே இருக்க நான் விரும்புகிறேன். நான் அதிக பிஸியானவள். காலையில் எளிதாக தேவனோடு நேரம் செலவிடுவேன். நாள் முழுவதும் மற்ற வேலைகளில் அலுவலாக இருப்பேன். அதற்குள்ளாக இரவு நேரம் வந்துவிடும். அப்போதுதான் இப்படி நினைப்பேன், ஐயோ இப்படி இருக்க பிடிக்கவில்லை. எனவே நாள் முழுவதும் தேவ சமூகத்தின் நினைவாகவே இருப்பதற்கான வழிகளை கண்டுபிடித்து சிறு இடைவேளைகளை நான் எடுத்துக்கொள்வேன். சிறு துதி இடைவேளை, சிறு ஆராதனை இடைவேளை. ஆமென். நாம் இப்படியும் செய்யலாம். நாம் வேலை செய்யும் இடத்தில் ஓய்வறைகள் இருக்குமென்றால் யாரும் தொந்தரவு செய்யாத விதத்தில் ஒரு துண்டை தரையில் விரித்து முழங்காலிட்டு நாம் சொல்லலாம், நேசிக்கிறேன் இயேசுவே, நீர் மகத்துவமானவர்.
ஸ்தோத்திரம் தேவா, இந்த வேலைக்காக நன்றி. நெருக்கடி இல்லையே, அதற்காக நன்றி. நன்றி ஆண்டவரே, உம்மை நான் நேசிக்கிறேன், நீர் எனக்கு தேவை என்கிறேன். ஸ்தோத்திரம். நன்றி சொல்கிறேன் தேவா, என்னால் எழும்ப முடிகிறதே. இருபது வருடத்திற்கு முன் எளிதாக செய்தேன். காலை கட்டிலில் இருந்து எழும்போதே முதலாவது அப்படியே கட்டில் அருகே முழங்காலிட்டு ஜெபிப்பது எத்தனை அருமையாக இருக்கும். ஒரு நிமிடமாவது, முப்பது நிமிடமெல்லாம் தேவையில்லை. என்னால் சரியாக முழங்காலிட முடியாது, முதுகு வலிக்கும். எனவே அதிகமாக முழங்காலிட மாட்டேன். நன்றாக அப்படியே படுத்துக்கொண்டு ஜெபிக்கவே விரும்புவேன். அப்படியும் என் முதுகு வலிக்கும். எனவே இப்படியெல்லாம் நான் ஜெபம் செய்வது இல்லை. அப்படி செய்ய விருப்பம் இருந்தாலும் சில சமயம் கட்டிலை விட்டு இறங்கி அப்படியே ஒரு நிமிடம் யாரும் விழிப்பதற்குள் ஆராதிக்கிறேன் தேவா, நேசிக்கிறேன், உமது நாமம் உயர்த்துகிறேன். ஒரு முறை இதை பற்றி பேசும்போது இப்படி சொன்னேன். இயேசு கிறிஸ்துவின் விசுவாசிகள் என்று சொல்லிக்கொள்ளும் அனைவரும் காலையில் எழும்பி கட்டிலை விட்டு இறங்கி முழங்காலில் நின்று தங்கள் நாட்களை துவங்கினால் தேவ ராஜ்யத்தில் என்ன சம்பவிக்கும்? ஓ, என்ன நினைக்கிறீர்கள்? நீங்கள் அனைவரும் காலையில் எழுந்து ஒரு நிமிடம் முழங்காலிட்டால் எப்படி இருக்கும் தெரியுமா? நீர் அருமையானவர் என்பதால் நேசிக்கிறேன் தேவா. தினமும் இப்படி துவங்க வேண்டாம். ஆண்டவரே, என் பிள்ளைகளை நீர்தான் மாற்ற வேண்டும், என் கணவரை மாற்றியாக வேண்டும், நான் எதிர்பார்க்கின்ற வேலை உயர்வை நீர் எனக்கு தந்தருளுமே. இனியும் என்னால் ஒன்றையும் சகிக்க முடியாது, என்னால் இதை இனி செய்ய முடியாது, எனக்கு விடுதலை நிச்சயம் வேண்டும். இது தவறான நோக்கத்திற்காக செய்வதாகும் என்பதை என் வாழ்வில் நான் கற்றுக்கொண்டேன். பல சமயங்களில் தவறான காரணத்திற்காக செய்கின்றோம். பலனை எதிர்பார்த்து ஊழியம் செய்கிறோம். அவர் தெய்வம் என்பதால் பணிந்து கொள்வது இல்லை. இருபத்தோராம் நூற்றாண்டு சபையின் தவறு இந்த பகுதியில்தான். தினமும் காலையில் எழுந்து கிறிஸ்துமஸ் பட்டியல் போட்டுக் கொடுப்பதற்கு தெய்வம் ஒன்றும் தேவலோக கிறிஸ்துமஸ் தாத்தா அல்ல. இவர்கள் தேவனை பணிந்து கொண்டார்கள். துதிப்பவர்களையும் பாடுகிறவர்களையும் துதித்து பாட முன்பாக அனுப்பினார்கள். அந்த யுத்தம் எப்படி இருந்திருக்கும்? எல்லா குடிகளும் எதிர்த்து வந்தார்கள். எரிச்சலூட்டும் எஜமானியர்கள், கெட்ட அண்டை வீட்டார்கள், ஏழ்மையினர், முதுகுவலியர்கள், மாமியார்கள், எல்லா விதமானவர்களோடும் ஒரே நாளில் எதிர்த்து வருவார்கள். முதலாவது நாம் பயப்படுவோம், பிறகு முடிவெடுப்போம், நான் தேவனை நாடுவேன். பிறகு தேவன் சொல்வார், யுத்தம் உங்களது அல்ல, இந்த யுத்தத்தில் நீங்கள் யுத்தம் செய்ய தேவையில்லை, உங்கள் நிலையில் நில்லுங்கள். கீழே பணிந்து தேவனை ஆராதிக்க துவங்கினான். அவர் சொன்னார், நீங்கள் சென்று பாடி தேவனை துதியுங்கள், நீங்கள் அனைவரும் போய் எக்காளம் ஊதுங்கள்.
சுற்றி வீரநடை போட்டார்கள். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இதை வாசியுங்கள், நானாக இதை சொல்லவில்லை. எதிரிகள் அனைவரும் குழம்பி ஒருவரை ஒருவர் வெட்டி மாண்டார்கள். அற்புதம். உங்களில் சிலர் சிறு இடைவேளை எடுத்துக்கொள்ள வேண்டும். தேவனிடம் எதையாவது கேட்பதில் இரண்டு வாரம் இடைவேளை எடுத்துக்கொள்ளுங்கள். இப்படி நாம் சொல்வதும் நமக்கு நல்லது. ஆண்டவரே, நான் உம்மிடம் விண்ணப்பம் வைப்பதில் சிறு இடைவேளை எடுத்துக்கொள்கிறேன். உம்மை துதித்து நன்றி சொல்ல விரும்புகிறேன். நம் இருதயத்தில் உள்ளதை இப்போதும் தேவனிடம் சொல்லலாம். ஆனால் அதையே சற்று மாற்றி இப்படி சொல்வோம். தேவனே, என் பிள்ளைகளின் வாழ்வில் நீர் கிரியை செய்வதற்கு நன்றி. என் பிள்ளைகளை என்னால் இணங்க வைக்க முடியாததை நீர் இணங்க வைப்பீர் என்பதற்காக நன்றி. ஆராதிக்கிறேன் தேவனே, நீர் இந்த சூழ்நிலையில் கிரியை செய்கிறீர். கடந்த காலத்தில் நீர் செய்தவற்றிற்கு நன்றி. இன்னும் நான் பார்க்காத பதில்களுக்காகவும் நான் உம்மை ஆராதிக்கின்றேன். நான் உமது பிள்ளை என்பதற்காக துதிக்கிறேன். நீர் என்னை பார்த்துக் கொள்வீர் என்ற வாக்குறுதியில் நமக்கு ஒப்பந்தம் இருப்பதற்காக நன்றி. நேசிக்கிறேன் தேவா, நீர் மகத்துவர், நீர் அற்புதமானவர், நீர் வல்லவர். முறையிட்டு குறை சொல்வது மாம்சத்திற்கு எளிதானது. அதை ஜெபம் என்கிறோம். பலவற்றை மாம்சம் ஆவிக்குரியதாக்கி விடுகிறது. பன்னிரண்டு பதினைந்து வருடத்திற்கு முன் ஒரு முறை ஜெப இருக்கையில் அமர்ந்து என் பிரச்சனையை பற்றி எனக்கு நானே பேசிக்கொண்டு யோசித்துக் கொண்டே இருந்தேன். கண்ணில் கண்ணீர் வர துவங்கியது. மன அழுத்தமும் என்னை தாக்க துவங்கியது. ஆனால் அது இதமாய் தோன்றியது. ஐயோ, சுயபிரதாபம் கொள்ள துவங்கினேன். ஸ்தோத்திரம். நீங்கள் இதை சற்று யோசியுங்கள். நான் இதை செய்து கொள்கின்றேன். கேளுங்கள், செய்ய வேண்டாம் என்று நீ சொல்ல வேண்டாம். அதுவும் இது விசேஷமாக பெண்களுக்கு. பெண்கள் நன்றாய் கதறி அழுதுவிட்டு அலங்கோலமாக தலை கலைந்து நிற்பார்கள். கழிவறையில் கண்ணாடியில் முகத்தையும் பார்ப்பார்கள். கர்த்தர் என்னிடம் சொன்னார், ஜாய்ஸ், நீ இன்று என்னோடு ஐக்கியம் கொள்ளப் போகிறாயா அல்லது பிரச்சனையோடா? <laughs> ஹல்லேலூயா. அப்போஸ்தலர் பதினாறு, பவுலும் சீலாவும் நள்ளிரவில் சிறையில் தேவனை துதித்து பாடி ஜெபித்த போது திடீரென்று சிறையின் கதவுகள் மிக அற்புதமாய் திறவுண்டது. அனைவரும் கலங்கினார்கள். சிறை அதிகாரியும் தான் ரட்சிப்படைவது என்று கேட்கும் அளவிற்கு. நாம் வாழ வேண்டிய விதத்தில் வாழ வேண்டியது அவசியம் என்று நான் நினைக்கிறேன். அப்போது நம்மை சூழ உள்ள அநேகர் ரட்சிப்படைய விரும்புவார்கள். ஏனென்றால் தேவ மகிமையை காண்பார்கள், நம்மீது தேவ வல்லமையை காண்பார்கள், நம் வாழ்வின் விடுதலையை பிறர் காண்பார்கள். உங்கள் இருதயப்படி நடவுங்கள் என்று ஊக்கப்படுத்துகிறேன். நீங்கள் செய்யக்கூடிய சிறந்த காரியம், நீங்களும் தேவனும் தனியாக இருப்பதற்கென்று பிரத்யேகமாக நேரம் ஒதுக்கி வையுங்கள். தேவனை ஆராதிக்கும் பெண்களோடு நீங்களும் இருங்கள். நீங்களாக மட்டும் நான் இருந்தால் இதை தவறவிடவே மாட்டேன்.
நீங்கள் அறிந்திருப்பதை காட்டிலும் Joyce Meyer ஊழியங்களில் நீங்கள் மிக முக்கியமானவர்கள். இந்த உலக ஊழியத்தை சாத்தியமாக்குவதற்காய் உங்களை பாராட்டுகிறோம். நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் நன்றி கூறுகிறோம். நாம் இணைந்து பசித்தோர்க்கு உணவும் ஏழைக்கு உடையும் தேசங்களுக்கு நற்செய்தியும் வழங்குகிறோம். உங்கள் ஜெப வேண்டுதல்களை பகிர்ந்து கொள்ள, ஆதாரங்கள் குறித்து மாநாட்டு விவரங்கள் காண, உலகமெங்கும் கிறிஸ்துவின் அன்பை பகிர்ந்து கொள்ள எங்களுடன் பங்காளர்களாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அல்லது J M M India dot O R G log on செய்யுங்கள்.